Stock Marketல ப்ரைஸ் எப்போ ஏறும், எப்போ இறங்கும், அடுத்து என்ன ஆகும்னே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து ப்ரீ கால்குலேட்டட் ப்ரிடிக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோவில் பாருங்கள், சில எக்ஸாம்பிள்ஸ் காட்டியிருக்கேன், எப்படியெல்லாம் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு உங்களுக்கே புரியும். ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரைஸ் ரேண்டமாக எல்லாம் மூவ் ஆகாது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த லெவல் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்னு சொன்னேன். பொறுமையாக இருந்திருந்தால் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபாலில் தப்பிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, 2023ஓட மிக முக்கியமான ரிவர்சல் உங்களுக்கு காட்டுறேன். ரிவர்சல் ஆஃப் the year அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டுறேன். வணக்கம், என் பேர் அருண்குமார். சரி, இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாதுங்க. நம்ம அந்த எமோஷன்ஸ், அதாவது பயம், அந்த உடனடியாகவே நம்ம ஆக்ட் பண்ணணும், இப்போவே நம்ம ட்ரேட் பண்ணணும், என்ட்ரி எடுக்கணுங்கிற பதற்றத்தை குறைச்சிட்டாவே மார்க்கெட் கொஞ்சம் ஈஸியாகவே புரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் சில எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப கம்மியான எக்ஸாம்பிள்ஸ் தான் காட்டுறேன், ரொம்ப பெரிய வீடியோவை எடுத்துகிட்டு போக விரும்பலை. ரீசெண்டாக நடந்த அந்த அக்டோபர் நவம்பரில் நடந்த சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி ப்ரைஸ் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம், எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக, அதான் துல்லியமாக எப்படி ப்ரிடிக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது நீங்களே பார்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் நேச்சுரல் கேஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா கமோடிட்டிஸ் பல பேர்த்துக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, கமோடிட்டிஸ் இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸ் டிஃபைன் பண்ணுது அப்படின்ட்டு. எஸ், அக்ரி. பட் அப்படியாக இருந்தாலும் நம்ம அனாலிசிஸ் எந்த அளவுக்குலாம் கண்டுபிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ நேச்சுரல் கேஸ் இது வந்து 8/10/2025 நான் மென்ஷன் பண்ணியிருந்த வீடியோவில், ஐ மீன் என்னோட இங்கிலீஷ் சேனலில் இந்த ரெட் லைன் மார்க் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா? 3.8074. இந்த ப்ரைஸை தாண்டுனா மட்டும்தான் இந்த லெவல்ஸ் நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இந்த ரெட் லைன் தான் ரொம்ப முக்கியமான லைன். அங்கே ரிஜெக்ட் ஆச்சுன்னா ப்ரைஸ் வந்து மினிமம் 3.4466க்கு வரும்ன்ட்டு நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து என்னாச்சுன்னு பாருங்கள். அந்த ரெட் லைன் 3.8074, 3.8074 உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக அக்யூரேட்டாக அங்கே தான் திரும்பிச்சு. திரும்பி எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள், நம்ம சொன்ன level 10% decline in natural gas. ஓகேங்களா? இது எல்லாமே ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்பிள். நேச்சுரல் கேஸில் நான் இங்கிருந்து புல்லிஷ் கால் கொடுத்தேன். ஈவன் $5 மேலே போகும் அப்படின்ட்டு. I think $5 வந்துடும், இன்னும் 1 or 2 வீக்ஸில் மோஸ்ட்லி வந்துடும். ஸோ நேச்சுரல் கேஸ். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அதே நேச்சுரல் கேஸ் இங்கே நம்ம கண்டுபிடிச்ச அந்த ரிஜெக்ஷன் 3.8074. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து ப்ரைஸ் மேலே போகும் அப்படின்ட்டு ப்ரெடிக்ட் பண்ணது. ப்ரைஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸ்டாப் லாஸ் பாயிண்ட் 3.3408. இதுக்கு கீழே வந்து போனால் இதோட வியூ வேறு. ஓகேங்களா? இதுதான் என்னோட அசம்ஷன். அடுத்து என்னாச்சுன்னு நீங்கள் பாருங்கள்.
3.3408 இந்த ப்ளூ லைன், ஓகேங்களா? ப்ளூ லைன் தெரியுதுங்களா? அது கீழே ப்ரைஸ் போகல. ஆனால் அங்கிருந்து என்ன ஆச்சுன்னு பாருங்க. இங்கிருந்தே ப்ரைஸ் மேலே தான் போயிருக்கு. ஆனால் எந்த இடத்துல நம்ம செல் பண்ணணும், எந்த இடத்துல வாங்கணும், எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், இதெல்லாமே வந்து சில ஸ்டடி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னோட மெத்தட் வந்து எலியாட் வேவ். ஸோ அதை வச்சு இது எல்லாமே நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ எதுவுமே ரேண்டம் கிடையாது, இதெல்லாமே ஒரு கால்குலேட்டட் அனாலிசிஸ் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர். சில்வர் இந்த டைம்லலாம் அங்கே சார்ட்டை பாருங்கள் எப்படி ப்ரைஸ் ஏறி இருக்குது அப்படின்ட்டு. நான் இங்கேருந்தே ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன் ப்ரைஸ் மேலே போகும் அப்படின்ட்டு. பட் இந்த இடத்துல வரும்போது எல்லாருமே பயங்கரமாக சில்வர் வாங்கிட்டு இருந்தாங்க. சம் நியூஸ் சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வரே கிடைக்கலங்கிற மாதிரி எல்லாமே சில நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. பட் அந்த டைமில் இந்த ப்ரெடிக்ஷன் தான் நான் கொடுத்தேன் என் சேனலில். ப்ரைஸ் ஸ்டாப் ஆகும், அதாவது இவ்வளோ மேலே ஏறி இருக்க ஸ்டாக் இப்போ அப்படியே கன்சாலிடேட் ஆகும். அந்த அப் ட்ரெண்ட் கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் ஆகி, அதாவது கொஞ்சம் இறங்கி மறுபடியும் மேலே ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்க, ஸ்டாப் ஆச்சுங்களா? ஸ்டாப் ஆகி கீழே வந்திருக்கு. கீழே வந்திருக்க லெவலும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போயிருக்கு. நேற்று டேட்டா படி ப்ரைஸ் மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? மேலே போயிடுச்சு. ஸோ இது முன்கூட்டியே நமக்கு தெரியும் ப்ரைஸ் இப்படி தான் போகும்ட்டு. எப்படி? அதான் ப்ரீ கால்குலேட்டட் ஸ்டடி. ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரைஸ் ரேண்டமாக எல்லாம் மூவ் ஆகாது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அடுத்த டேர்னிங்கில், அடுத்த மூமெண்ட்டில் நம்மளும் அதில் கலந்துக்கலாம். ஸோ இதுதான் சில்வர். சில்வர் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற வீடியோவும் நான் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இது சில்வர். Next bitcoin. நான் ஏன் இந்த ரிஸ்கி அசட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த ரிஸ்கி அசட்ஸ்லையும் கூட நம்மளால துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக. ஸோ இதுலேயே நம்ம கண்டுபிடிக்கும் போது ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸின்னு சொல்ல வரேன். ஸோ அதுதான் ஐடியா. பிட்காயின் இது பாருங்க 8:10. நீ இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சார்ட் அடுத்த ரெண்டு சார்ட்ல காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இங்கே பிட்காயின் ப்ரீவியஸ் ஹை தாண்டுது, கரெக்டுங்களா? ப்ரீவியஸ் ஹை தாண்டின உடனே எல்லாரும் என்ன நினைப்போம்? நார்மல் அனாலிசிஸ் படி ப்ரைஸ் மேலே போயிட்டே இருக்கும். ஆல் டைம் ஹை இருக்கு, இல்லை ப்ரீவியஸ் ஹை தாண்டுது அப்படின்னாவே ஸ்ட்ரென்த் அதிகம். ஆனால் அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு சர்டைன் லெவல்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா? இந்த இடத்த ப்ரைஸ் தாண்டல அப்படின்னா மினிமம் ஆச்சு 99,000 to 1 lakh வரணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கேன். எப்போ? 8:10. இதுதான் அந்த ஜோன். அடுத்து என்னாச்சுன்னு பாருங்க. அந்த ப்ரைஸ் தாண்டவே இல்லை. எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து டச் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. 1,05,000 நான் மார்க் பண்ண லெவல் 1,05,000. ஓகேங்களா? இது எதுவுமே வந்து லக்கிலி நடக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது எல்லாமே கால்குலேஷன்ஸ் தான். நான் ஏன் பிரேக் அவுட் ஆனாலுமே கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா அதோட லாங் டேர்ம் அனாலிசிஸ். இது ஷார்ட் டேர்ம். லாங் டேர்ம் அனாலிசிஸில் இங்கே பாருங்க, அதையும் காட்டுறேன். இது ஈவன் முன்னாடி 28 ஜூனே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லியிருந்தேன், ப்ரைஸ் இன்னும் மேலே போகும் பிட்காயின், ஓகேங்களா, 1,16,000 மேலே போகும். ஆனால் அங்கிருந்து ப்ரைஸ் 75,000 வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்ட்டு நான் ஜூன் கடைசியிலே சொல்லியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து லாங் டேர்மில் வந்து பேரிஷ் வியூவில் இருக்கிறதுனால இந்த பிரேக் அவுட்டை நான் நம்பலை.
ஓகேங்களா? அது நம்மளை ஃபேக்காக இருக்கும், இல்லை நம்மளை ட்ராப் பண்ணுங்கிற ஒப்பீனியன் இருந்தனால சர்டன் லெவல்ஸ் வெயிட் பண்ணேன். சரி, நம்ம மார்க்கெட்டில் வந்து நம்மளோட முடிவை திணிக்கும் போது தான் பிரச்சனை வருது. நம்மளுக்கு ஒரு வேளை கிளியராக இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டாவே கிளியர் ஆகிடும். நம்ம எப்பவுமே ஃபோர்ஸ் பண்ணும் போது தான் பிரச்சனை. ட்ரேட் ஆகட்டும், கவுண்ட் ஆகட்டும், இல்லை என்ட்ரி ஆகட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த லெவல் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்னு சொன்னேன். பொறுமையாக இருந்திருந்தா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஃபாலில் தப்பிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஃபால் எது பார்த்தாங்களா 75,000 இங்கிருந்து என்ன ஆச்சுன்னு பாருங்க, 80,000 வந்துடுச்சு. ஸோ ஸ்டில் இன்னுமே கீழே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நான் என்னோடய வெப்சைட் www.magicfibs.com அதில் வந்து நான் ஒரு ஆர்டிக்கிளும் எழுதியிருக்கேன். பிளாகுங்கிற இடத்துல நீங்கள் பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஸோ இது வந்து பிட்காயின். ஸோ இத்தனை நேரம் அந்த பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு 2023ஓட மிக முக்கியமான ரிவர்சல் உங்களுக்கு காட்டுறேன். ரிவர்சல் ஆஃப் the year அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டுறேன். அது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில், அதுவும் நம்மளோட ப்ராடர் மார்க்கெட்ஸில். ஒன்று முக்கியமாக நான் சொல்லணும், இவ்வளோ டேர்னிங் நம்ம ப்ரிசைஸாக கண்டுபிடிச்சாலும் நான் F&O வந்து ஆதரிக்கிறது இல்லை. F&O பண்ணுறதுக்கு நிறைய பணம் வேணும், நிறைய ஸ்கில் வேணும். என்னதான் நம்ம ஸ்கில்லாக நிறைய பணம் வச்சு பண்ணாலும் மார்க்கெட் ப்ராபபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் இந்த ஆடெல்லாம் பார்த்துருக்கீங்களா, இந்த ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தமாக வரும் பொழுது stock market is subject to market risk அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்னா என்னன்னா, மார்க்கெட்லேயே இன்ஹெரண்ட்டாக இருக்கக்கூடிய ரிஸ்க். அதாவது அந்த ரிஸ்க்கை நீங்கள் மார்க்கெட்லேருந்து பிரிக்கவே முடியாது. அதுதான் ப்ராபபிலிட்டின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த ரிஸ்க் எப்போ வேணால் நம்மளை அகேனிஸ்டாக நமக்கு போகும். ஸோ அதனால F&Oங்கிறது எப்போவுமே ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். நான் F&Oவை ஆதரிக்கிறதும் இல்லை. இதெல்லாமே நான் கேஷ்லையும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பொசிஷனல் ட்ரேட் மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து மார்ச் 28, 2023. நான் இந்த டேட்டை மறக்க மாட்டேன். ஏன்னா ஸ்மால் கேப் 8700லேருந்து இருக்கு. நல்லா படிங்க, we are nearing the reversal zone. மற்ற மெத்தடில் ரிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும், அதாவது பிரேக் அவுட் ஆகணும். பட் எலியாட் வேவ்ல எப்போ ப்ரைஸ் திரும்ப போகுதுன்னு கண்டுபிடிக்கலாம். We are nearing the reversal zone. Attach the hourly chart for this correction, probably last leg of correction. Price நம்ம ரிவர்சல் ஜோன் வந்துருச்சு, மீறி போனால் ஒரே ஒரு லெக் டவுன் மட்டும் வரலாம் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த சார்ட்டையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், 28 March 8700 final leg one more time கீழே போகலாம். அதுக்கு 15 மினிட்ஸில் செக் பண்ணியிருக்கேன். அந்த லெவல்ஸ் பாருங்கள், 8670, 8630, இந்த லெவல்ஸ் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கிருந்து ப்ரைஸ் திரும்பும் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த சார்ட் இப்போ காட்டுறேன். நம்பர்ஸ் பார்த்துக்குங்க, 8700.
எங்கே திரும்பி இருக்குங்க? 8682 இந்த ஜோனில் தான். ஓகேங்களா? இந்த ஜோன்லேயே தான் ப்ரைஸ் திரும்பி இருக்கு. ஏன் இந்த இயர் ஆஃப் ரிவர்சல் அப்படின்னு சொன்னேன்னா, ஜஸ்ட் பாருங்க, அந்த ரிவர்சல் அந்த ப்ரைஸை எங்கே கொண்டு போயிருக்குன்னு. நம்ம போர்ட்ஃபோலியோ ஏன் நல்லா போச்சு அப்படின்னா இதுதான் காரணம். இங்கே பாருங்க. ஓகேங்களா? இந்த இடம் தான் இந்த ரிவர்சல். ஸோ நம்ம இங்கே தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து சும்மா எல்லாம் மூவ் ஆகுறது இல்லைங்க, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். அது ஒரு Technical Analysis மூலமாக நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா நேரமுமே கண்டுபிடிக்கலாம். மேபி 1 or 2 times, அதான் சொன்ன மாதிரி சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 90% of times நம்மளால கண்டுபிடிக்க முடியும். 1 or 2 times S, கண்டிப்பாக அது மிஸ் ஆக தான் செய்யும். ஏன்னா யாருனாலையும் அப்படி துல்லியமாக நம்மளால பண்ண முடியாது. பட் நான் என்னை பொறுத்த வரைக்கும் உறுதியாக ஒரு 70-80% நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த லெவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் துல்லியமாகவே நான் காமிச்சிருக்கேன். கரெக்டுங்களா? இது வந்து வெறும் ரீசெண்ட் எக்ஸாம்பிள்ஸ், வெறும் இந்த 1 மந்த்ல நடந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். என்கிட்ட நூற்றுக்கணக்கான Charts இருக்குது. அதை பற்றி நிறையா வீடியோஸ் நான் அந்த சேனலில் போடுறேன். உங்களுக்கு இது கற்றுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வார வாரம் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, வார கடைசியில் commodities, natural gas, crude oil, gold, silver, bitcoin, Ethereum, இது எல்லா அனாலிசிஸும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தமிழில் பண்ணிட்டு இருந்தால் தான் அப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்கிலீஷில் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். இனிமேல் தமிழ்லையும் தொடர்ந்து வீடியோஸ் நான் போடுவேன். So stock market traders, investors, Elliott wave பற்றி ஆசை இருக்கிறவங்க, கற்றுக்கணும்னு தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உண்மையான Elliott wave analysis என்னன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். So thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.